வணக்கம். காற்று மாசுபாட்டை குறைக்கும் வகையில் இன்னும் சில தினங்களில் சென்னையில் பேட்டரி மூலம் இயங்கும் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். அரசின் மூலம் மினி பேருந்துகள் மலைப்பிரதேசங்களை தவிர்த்து மற்ற இடங்களில் இயக்குவதற்கான வாய்ப்பு இல்லை எனவும் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் புதிய மற்றும் நீடிக்கப்பட்ட வழித்தடங்களில் மினி பேருந்துகள் சேவையை அரியலூர் பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இயக்கப்பட்டு வரும் விடைபெறுவது நீட்டிக்கப்பட்ட வழித்தடத்தில் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை இயக்குவதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் பல்வேறு சிறு கிராமங்கள் போக்குவரத்து வசதி பெற உள்ளது. இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி பத்து புது புதுவள்ளி தடத்தில் தமிழ்நாடு அரசின் புதிய விரிவான மினி பேருந்து திட்டத்தின் மூலமாக பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பல்வேறு கிராமங்களுக்கு பேருந்து வசதி கிடைக்க முடியாது மற்றும் குறுகலான சாலை, குறைவான மக்கள் தொகை கொண்ட கிராமங்களில் உள்ள மக்களுக்கு இப்பேருந்து சேவை பயனுள்ளதாக இருக்கும். அரியலூரில் இரண்டு புதிய வழித்தடம் மற்றும் நீடிக்கப்பட்ட வழி வழித்தடத்திலும் முப்பத்தி ஒரு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இது ஒரு மகா மகத்தான திட்டமாகும். கடந்த காலங்களில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்று செயல்பட்டு வந்தாலும் கட்டண உயர்வு வழங்கப்பட்டாலும் மினி பேருந்துகளுக்கான சிரமங்களை சரி செய்யாமல் சரி செய்யப்படாமல் இருந்த காரணத்தினால் பல இடங்களில் மினி பேருந்து சேவை தடைப்பட்டிருந்தது. மீண்டும் மினி பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது. அரசின் மூலம் மினி பேருந்துகள் இயக்கப்படுமா என்ற கேள்விக்கு மலைப்பாங்கான பகுதிகளில் மட்டும் மினி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மற்ற இடங்களில் இப் இப்போதைக்கு அந்த எண்ணம் இல்லை. சென்னை மாநகரத்தில் பேட்டரி பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இன்னும் பத்து நாட்களில் பேட்டரி பேருந்து சேவையை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைப்பார். இது மிகப்பெரிய சிறப்பான திட்டமாகும். காலநிலை மற்றும் காற்று மாசுபாடு காரணமாக சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் இயற்கையை காக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது. டெல்லியில் காற்று மாசுபாடு காரணமாக அப்பொழுது பேருந்து மற்றும் நான்கு சக்கர வாகனங்களின் சேவை நிறுத்தப்படுகிறது. அந்த நிலை சென்னை மாநகரம் அடையாமல் தொடர்ந்து போது போக்குவரத்து சேவை வழங்குவதில் பேட்டரி பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. பேட்டரி பேருந்துகள் சேவை மிகப்பெரிய திட்டமாகும் அமையும் என்று கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அரியலூரை பொறுத்தவரை இரண்டு புதிய வழித்தடங்களும் இருபத்தி ஒன்பது நீட்டிக்கப்பட்ட வழித்தடங்களிலும் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மொத்தம் முப்பத்தி ஒரு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இது ப ஏற்கனவே இருந்த திட்டத்தில் கூடுதலாக பக்கத்தில் இருக்கின்ற, அருகாமையில் இருக்கின்ற நகர தலைநகரங்கள், மருத்துவமனைகள், பள்ளிகள், கல்லூரிகளுக்கு சென்று வருவதற்கான சேவை நீட்டிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஏற்கனவே இயங்கி வந்த பேருந்துகள் கூடுதலான இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திற்குள் இயங்குகின்ற அளவிற்கு இந்த சேவை வழங்குவதற்கு நீட்டிப்பு தரப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மகத்தான போக்குவரத்து துறையில ஒரு புரட்சியாக இந்த திட்டம் அமைந்திருக்கிறது.
அரசு மூலம் மினி பேருந்து சேவை தொடங்கப்படுமா?
இடங்களில் அது ஏற்கனவே இயக்கப்படுகிறது. மற்ற இடங்களில் இப்போதைக்கு அந்த எண்ணம் இல்லை. ஏன்னா கடந்த ஆட்சி காலத்தில் புதிய பேருந்துகள் வாங்காமல் விட்டுவிட்டு சென்ற நிலையில் அந்த பேருந்துகளை மாற்றுகின்ற பணியை மிகப்பெரிய பணியாக இப்போது செய்து வருகிறோம். எனவே அந்த பேருந்துகள் மாற்றப்பட்டு ஏற்கனவே இயங்குகின்ற வழித்தடங்களில் புதிய பேருந்துகளை இயக்குவதற்கும் சில இடங்களில் வழி நீட்டிப்பு செய்வதற்குமான பணிகள் நடைபெற்று வருகிறது.
சார், பேட்டரி பேருந்துகளின் வருகை எப்படி இருக்கு? அதனுடைய பொதுமக்களின்
சென்னை மாநகரத்தில் அந்த பேட்டரி பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. விரைவில் இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள்ளாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய சிறப்பான திட்டமாகும். காலம் காரணம் காலநிலை சூழல் மாற்றத்தின் காரணமாக மழை பெய்கின்ற காலங்கள் மாறி வருகிறது, வெயில் அடிக்கின்ற காலங்கள் மாறி வருகிறது என்ற நிலையில் இந்த இயற்கையை காக்க வேண்டிய சூழலில் இன்றைக்கு நம்முடைய பொறுப்பு இருக்கிறது. டெல்லி மாநகரத்தில் அடிக்கடி மாசு மாசு அதிகரிக்கின்ற சூழலில், காற்று மாசு அதிகரிக்கின்ற சூழலில் பேருந்துகள் இயக்காமல், கார்களை இயக்காமல் இருக்கின்ற அந்த கட்டத்தெல்லாம் பார்த்திருக்கிறோம். சென்னை அந்த நிலையை அடையாமல் இப்பொழுது இயக்கப்பட இருக்கின்ற இந்த மின் பேருந்துகள் ஒரு காக்கின்ற ஒரு பெரிய திட்டமாக இந்த திட்டம் அமையும்.
ஓகே.